கடன் சுமை நீங்க ஒரு அழகான ஒரு துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த துவா புகாரி ஷரீஃபிலும் அபூதாவூத் ஷரீஃபிலும் பதிவாக இருக்கிறது. அதிகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே கடன் தான். அதிகமான கடன்கள் இருக்கிறது, கடன் அடைக்கவே முடியல. அது கடன் சீக்கிரமாக தீர்றதுக்கு ஒரு துவா சொல்லுங்கள் என்பதாக சொல்றாங்க. ஹதீஸில் பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு துவா கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புக்லி வல் ஜுபுன் வதலஇ தைனி வகலபத்திர் ரிஜால். சுப்ஹானல்லாஹ், அவ்வளவுதான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புக்லி வல் ஜுபுன் வதலஇ தைனி வகலபத்திர் ரிஜால். பொருள், யா அல்லாஹ், துக்கம், கவலை, இயலாமை, சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகியவற்றை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக என்ற இந்த அழகான ஒரு துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புக்லி வல் ஜுபுன் வதலஇ தைனி வகலபத்திர் ரிஜால்.